உங்களுடைய காணிக்கையை இயேசு கிறிஸ்து அங்கீகரிச்சிருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம்? சங்கீத புஸ்தகத்துல தாவீது சொல்லும்போது, பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை, விரும்பி இருந்தால் நான் அவைகளை உமக்கு செலுத்தி இருப்பேன். நீர் விரும்புகிறது நொறுங்குண்ட இருதயத்தை. கை நிறைய காசை கொண்டு வந்து தேவனுடைய ஆலயத்துல கொடுக்கறத பார்க்கலும், உங்களுடைய மனசு தேவனுடைய சமூகத்துக்கு முன்பாக தன்னைத்தானே சோதித்து அறிந்து அதுல இருக்கக்கூடிய குற்றங்களை கண்டுபிடிக்குமானால், ஐயோ இவ்வளோ பெரிய குற்றம், இவ்வளோ பெரிய பாவம் என் மனசுக்குள்ள இருக்குதே அப்படின்னு தன்னைத்தானே ஒருத்தன் உணர்ந்தான் அப்படின்னா, அந்த உணர்வையும் இந்த காணிக்கையும் தேவன் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது, இந்த காணிக்கை எவ்வளோ பெருசாக இருந்தாலும் தேவனுக்கு அது பொருட்டே இல்லை. இந்த உணர்வை தான் அவர் பார்ப்பார். புதிய ஏற்பாட்டில் மத்தேயு அஞ்சாவது அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம் இருபத்தி நான்காம் வசனம், இதுல இயேசு கிறிஸ்து சொல்லும்போது, நீ தேவாலயத்துக்கு உன்னுடைய காணிக்கையை செலுத்தணும்னு வந்து அங்கே நிற்கும்போது உன்மேல் உன் சகோதரனுக்கு ஒரு குறை உண்டென்று நீ அறிவாயானால் அந்த காணிக்கையை காணிக்கை டப்பால போடாத, அதை அங்கேயே வெளியில வச்சிரு. வச்சுட்டு நேராக அவன் சகோதரனை தேடிப்போ, அவன் கூட ஒப்புரவாகு. எப்படி ஒப்புரவாக முடியும்? தப்பு செஞ்சது நீ, அவன் உன் மேல கோபமா இருக்கிறான், நீ போய் ஒப்புரவாயிட போறேன், நான் காணிக்க போடணும், அதனால என் கூட ஒப்புரவாயிடுன்னு ஆயிடுவான் அவன்? அப்ப அவன் ஒப்புரவாகிறதுக்கு நீ எந்த அளவுக்கு இறங்கி போகணும், மன்னிப்பு கேட்கணும், அவன் கூட இணக்கம் ஆகணும். என்ன செஞ்சா அவன் உன்னை மன்னிப்பானோ உன்னை ஏற்றுக்கொள்வானோ அந்த அளவுக்கு நீ இறங்கி போய் உன்னை நீ தாழ்த்திக்கிட்டு அவன் கூட ஒப்புரவாகணும். பழையபடி அவன் மேல எந்த வெறுப்பு, கசப்பு, கோபம், பொறாமை, வைராக்கியம் எதுவும் உள்ளுக்க இல்லாம ரெண்டு பேரும் நியூட்ரலா ஆயிட்டு அதுக்கப்புறம் நீ வந்து இந்த காணிக்கையை செலுத்துங்கிறார். இது ஒரே நாள்ல நடக்கலாம், ஒரு வாரம் ஆகலாம், ஒரு மாதம் கூட ஆகலாம். அப்ப அது வரைக்கும் அந்த காணிக்கை அது அங்கேயே இருக்கும். ஆனா இப்ப இருக்கிற சபைகள்ல அப்படி எதிர்பார்க்காதீங்க, அந்த மாதிரிலாம் நடக்காது. அப்போ இயேசு கிறிஸ்து உங்ககிட்ட விரும்பக்கூடிய காணிக்கை எது அப்படின்னா, உங்களுடைய பணம் கிடையாது, உங்களுடைய மனதுக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றங்கள். இதைத்தான் ஒரு பயங்கர வேல்யூவா பார்க்கிறார். நீங்க நிறைய பணம் கொடுக்கறதுனால, நிறைய தசமபாகம் கொடுக்கறதுனால தேவன் உங்க மேல பிரியமா இருப்பாரான்னு கேட்டீங்கன்னா, தேவன் அதையெல்லாம் கணக்காவே எடுக்க மாட்டார். அதுக்கு பதிலா உங்களை சுத்தி இருக்கக்கூடிய சகோதரர்கள் கூட நீங்க எவ்வளவு ஐக்கியமா இருக்கிறீங்க, எவ்வளவு அன்பா இருக்கிறீங்க, அதை எந்த அளவுக்கு நீங்க தேவனுடைய குணங்களை போட்டு அவங்கள மன்னிக்கிறதுலையும் பொறுத்து கொள்றதுலையும் சகித்து கொள்றதுலையும் நீங்க எப்படியெல்லாம் அவங்கள ப்ரூஃப் பண்றீங்க அப்படிங்கிறது தான் தேவன் விரும்பக்கூடிய காணிக்கை. இது மாதிரி நீங்க இல்லை அப்படின்னா நீங்க எவ்வளவு காணிக்கை போட்டாலும் அந்த காணிக்கை not acceptable.